பிரேசிலை புரட்டி போட்ட கனமழை. பிரேசிலின் ரியோ கிராண்டே டூ சுல் மாகாணத்தில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. கனமழையால் பல நகரங்கள் வெள்ளத்தால் மூழ்கியுள்ளன. இதன் விளைவாக 85 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் 130 பேர் காணவில்லை. கனமழை காரணமாக அவசர நிலையை பிரகடனப்படுத்துமாறு பிரேசில் ஜனாதிபதி Luiz Inacio Lula da Silva காங்கிரசிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். மாநிலத்தின் 500 நகரங்களில் கிட்டத்தட்ட 2/3 பங்கு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் சுமார் 1,50,000 மக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர். பல நகரங்களில் நிலச்சரிவுகள் ஏற்பட்டது மட்டுமில்லாமல் சாலைகள் மற்றும் பாலங்கள் சேதமடைந்தன. இந்த வெள்ளம் வணிகங்களை கடுமையாக பாதித்தது மட்டுமில்லாமல் பன்றி மற்றும் கோழி பண்ணைகளையும் பாதித்துள்ளது. பிரேசிலின் பரபரப்பான விமான நிலையங்களில் ஒன்றான சல்காடோ பிலோ சர்வதேச விமான நிலையம் காலவரையின்றி விமான சேவைகளை நிறுத்தி வைத்துள்ளது.
சங்கீதக்காரன் ஜெபிப்பது போல நாமும் தேவனை நோக்கி இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஜனங்களுக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூல துணையுமாய் இருக்க ஜெபிப்போம்.
இந்தியாவை கவலைக்குரிய நாடு என்று குறிப்பிடும் USCIRF இந்திய மாநிலமான மணிப்பூரில் குக்கிசோ கிறிஸ்தவர்களுக்கு எதிராக நடந்து வரும் வன்முறைகளுக்கு மத்தியில் தொடர்ச்சியான மத சுதந்திர மீறல்கள் காரணமாக சர்வதேச மத சுதந்திரத்திற்கான அமெரிக்க ஆணையம் அதன் 2024 அறிக்கையில் இந்தியாவை கவலைக்குரிய நாடு என்று பரிந்துரைத்துள்ளது. சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்புச் சட்டம், வெளிநாட்டு பங்களிப்பு ஒழுங்குமுறை சட்டம், குடியுரிமை திருத்தச் சட்டம் மற்றும் கிறிஸ்தவர்கள் உட்பட மத சிறுபான்மையினரை திட்டமிட்டு குறிவைக்கும் அரசாங்க நடவடிக்கைகள் போன்ற தொடர்ச்சியான சட்டங்களை USCIRF 2024 அறிக்கை வெளிப்படுத்துகிறது. சத்தீஸ்கரில் திருச்சபைகள் அழிக்கப்பட்டு கட்டாய மதமாற்ற முயற்சிகள் உட்பட கடந்த ஆண்டில் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக 687 வன்முறை சம்பவங்கள் நடந்ததாக அரசு சாரா அமைப்புகள் தெரிவிக்கின்றன. மே 2023 மணிப்பூரில் நடந்த இன மோதல்கள் குறைந்தது 185 குக்கிசோ கிறிஸ்தவர்களின் மரணத்திற்கு வழிவகுத்தது. 500க்கும் மேற்பட்ட திருச்சபைகள் அழிக்கப்பட்டது. 70,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் இடம்பெயர்ந்தனர். மணிப்பூர் உயர் நீதிமன்றம் குக்கிசோ பழங்குடியினர் வசிக்கும் பகுதிகளில் ஹிந்து மெய்தி சமூகத்திற்கு நிலம் வாங்க அனுமதித்தது. இந்த சமூகத்திற்கு பழங்குடி அந்தஸ்து வழங்குவதாக உத்தரவு பிறப்பித்தது. இது குக்கி மற்றும் மெய்தி சமூகத்தினரிடையே பரவலான போராட்டங்களுக்கும் வன்முறை மோதல்களுக்கும் வழிவகுத்தது. USCIRF இந்த வன்முறை சம்பவங்களுக்கு இந்திய அரசாங்கத்தின் தாமதமான பதில்களுக்காக விமர்சிக்கிறது. மேலும் சில விசாரணைகளை தீவிரப்படுத்த அழைப்பு விடுத்துள்ளது. கட்டுப்படுத்த முடியாத காவல்துறையின் இயலாமையையும் விமர்சித்துள்ளது. மத சுதந்திரத்தை மீறுபவர்களுக்கு எதிரான பொருளாதார தடைகளையும் இந்தியாவில் உள்ள மத சமூகங்கள் மற்றும் மனித உரிமை பாதுகாவலர்களுடன் மேம்பட்ட ஈடுபாட்டையும் இந்த ஆணையம் பரிந்துரைக்கிறது.
இந்தியாவில் உள்ள மத சிறுபான்மையினரின் பாதுகாப்பு மற்றும் சுதந்திரத்திற்காகவும், குறிப்பாக துன்புறுத்தலுக்கு உள்ளாகும் நமது சகோதர சகோதரிகளுக்காகவும் ஜெபிப்போம். மேலும் இந்தியாவில் உள்ள தலைவர்கள் மற்றும் அதிகாரிகள் நீதியை நிலைநாட்டவும், அனைத்து குடிமக்களின் உரிமைகளை பாதுகாக்கவும், மத சகிப்புத்தன்மை மேம்படுத்தவும் ஜெபிப்போம்.
தென்னாப்பிரிக்காவில் சுவிசேஷத்தை அறிவிக்கும் மிஷனரி கப்பல். ஜனவரி 2023 OM கப்பல் 70 நாடுகளை சேர்ந்த 350 மிஷனரிகளை ஏற்றிக்கொண்டு தென்னாப்பிரிக்கா வந்தடைந்தது. மிஷனரி குழுவினர் உள்ளூர் கிறிஸ்தவர்களை உலகின் பல்வேறு பகுதிகளில் சேவை செய்ய, குறிப்பாக கிறிஸ்தவத்தை வெளிப்படுத்தாத குழுக்களை ஊக்குவித்து அணி திரட்டுவதை நோக்கமாக கொண்டுள்ளனர். இக்குழுவினர் கப்பலிலும் கடலோர பகுதிகளிலும் கல்வி மற்றும் ஊக்கமளிக்கும் நிகழ்வுகளை ஏற்பாடு செய்தனர். அவர்கள் முதியோர் இல்லங்களில் உள்ளவர்களுக்கு பார்வை திறனை பரிசோதித்து கண்ணாடிகளை வழங்குதல், குடிநீர் சுத்திகரிப்பு வழங்குதல் போன்றவற்றை நடத்தினர். 8 ஆண்டுகளாக மிஷனரியாக இருக்கும் கேப்டன் கிறிஸ்டின் மாண்டேனர் தலைமையில் இக்குழு செயல்பட்டு வருகிறது. அவரும் அவரது குழுவும் தென்னாப்பிரிக்காவின் உள்ளூர் கிறிஸ்தவர்களின் திறமைகளை தேவனின் மகிமைக்காக பயன்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளனர்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு, ஆகையால் நீங்கள் சென்று எல்லா தேசத்தாரையும் சீஷராக்குங்கள், பிதா, குமாரன் மற்றும் பரிசுத்த ஆவியின் நாமத்தில் அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுங்கள் என்று சொன்னது போல, ஓஎம் கப்பல் வழியே மிஷனரிகள் செய்யும் மகத்தான ஊழியம் ஆசீர்வதிக்கப்படவும், மேலும் இந்த பணி தொடரவும் தேவனை நோக்கி விசுவாசத்தோடு ஜெபிப்போம்.
Israeli-Hamas போராட்டங்களுக்கு மத்தியிலும் தேவனை ஆராதிக்கும் Liberty மாணவர்கள். ஏப்ரல் மாத இறுதியில் கொலம்பியா பல்கலைக்கழகம், ஏல் பல்கலைக்கழகம், டெக்சாஸ் பல்கலைக்கழகம் மற்றும் சதர்ன் கலிபோர்னியா பல்கலைக்கழகம் உட்பட 20க்கும் மேற்பட்ட கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்கள் Israeli-Hamas மோதலுக்கு எதிராக போராட்டங்களை நடத்தினர். கொலம்பியா பல்கலைக்கழகம் இஸ்ரேலில் இருந்து விலக வேண்டும் என்ற கோரிக்கையின் ஒரு பகுதியாக மாணவர்கள் ஹாமில்டன் ஹாலை கைப்பற்றினர். இந்த எதிர்பார்ப்புகளையும் தாண்டி அமெரிக்காவின் விர்ஜீனியாவில் உள்ள Liberty பல்கலைக்கழகத்தில் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் ஒன்றுபட்டு இயேசு கிறிஸ்துவே ராஜாதி ராஜா என்ற பாடல்களை பாடி ஆராதித்தனர். சான்சலர் ஜொனாதன் ஃபால்வெல் மாணவர்கள் தங்கள் விசுவாசத்தை விடாமல் பற்றி கொண்டு தேவனை கனப்படுத்தி அவரை சேவித்து அவரை பின்பற்றவும் வலியுறுத்தினர். லிபர்ட்டியின் தனித்துவமான அணுகுமுறை சவாலான நேரங்களில் விசுவாசத்தின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது.
Liberty பல்கலைக்கழகம் மற்றும் பிற பல்கலைக்கழகங்களின் மாணவர்கள் எதிர்ப்புகளுக்கு மத்தியிலும் தங்கள் விசுவாசத்தை தளரவிடாமல் இருந்தமைக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். மேலும் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸின் போர் முடிவடைந்து மாணவர்கள் தொடர்ந்து தேவனில் விசுவாசம் உள்ளவர்களாய் அவருடைய வழிகளில் நடந்து உலகிற்கு அவருடைய அன்பை வெளிப்படுத்தவும் ஜெபிப்போம்.
அணு ஆயுதங்களை மனிதர்களே கட்டுப்படுத்த வேண்டும் என்று அமெரிக்கா வலியுறுத்தல். அமெரிக்க வெளியுறவுத்துறையின் ஆயுத கட்டுப்பாட்டு அதிகாரி பால் டீன் அணு ஆயுதங்களை பயன்படுத்துவதில் மனிதர்களே கட்டுப்படுத்த வேண்டும், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அல்ல என்ற அறிவிப்புகளுடன் ஒத்துப்போகுமாறு சீனாவையும் ரஷ்யாவையும் வலியுறுத்துகிறார். அமெரிக்காவும் சீனாவும் அணு ஆயுத கொள்கை மற்றும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸின் முன்னேற்றம் குறித்த விவாதங்களை மேம்படுத்துவதில் ஒத்துழைத்து வருகின்றன. அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் இரு நாடுகளும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் குறித்த முதல் இருதரப்பு பேச்சுவார்த்தையை வரும் வாரங்களில் நடத்த உள்ளதாகவும், இந்த பேச்சுவார்த்தை ஆபத்து மற்றும் பாதுகாப்புகள் குறித்து கவனம் செலுத்தும் சந்திப்பாக இருக்கும் என்றும் அவர் அறிவித்தார். அமெரிக்கா மற்றும் சீன அதிகாரிகள் ராணுவ தொடர்புகளை சீராக்க ஜனவரியில் அணு ஆயுத விவாதங்களை மீண்டும் தொடங்கினர். ஆனால் முறையான ஆயுத கட்டுப்பாடுகள் குறித்த பேச்சுவார்த்தைகள் விரைவில் எதிர்பார்க்கப்படாது என்பது குறிப்பிடத்தக்கது. அணு ஆயுதங்களை விரிவுபடுத்தும் சீனா உலகின் மிகப்பெரிய அணுசக்தி கொண்ட நாடுகள் முதலில் அதனை பயன்படுத்தக்கூடாது என்ற ஒப்பந்தத்தை பற்றிய பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று பரிந்துரைத்தது.
அமெரிக்காவின் அணு ஆயுதங்கள் குறித்த விவாதங்களில் சீனா மற்றும் ரஷ்யா போன்ற நாடுகள் முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று தேவனை நோக்கி ஜெபிப்போம். இந்த இருள் நிறைந்த உலகில் ஜெபம் ஒன்றே ரே ஆஃப் ஹோப் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆமென்.